ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு BAGYARAGASIYAM சேனல்ல வந்து நான் கும்பகோணத்துல போயிட்டு வந்தது லாஸ்ட் எபிசோட்ல சரஸ்வதி கோயில் திருப்பாப்புரம் போட்டிருந்தேன். அதை தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா திருநாரையூர். கும்பகோணத்துல நான் லாஸ்ட் எபிசோட்ல சொன்ன மாதிரி நிறைய பேர் நவகிரக ஸ்தலங்கள் மட்டுமே பார்த்துட்டு வராங்க. ஆனா அதையும் தாண்டி நிறைய சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்கள் அந்த கும்பகோணம் பகுதிகளை இருக்குது. அந்த சுற்று வட்டாரத்துல கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட கோவில்கள் இருக்குது நம்மளுடைய தமிழகத்துல. இந்த கும்பகோணத்துல 1500க்கும் மேற்பட்ட ஸ்தலங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான சில ஸ்தலங்கள் இருக்கதான் செய்யுதுங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாசம் கடைசியில பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ஸோ அதுக்கேற்பா போலதான் இந்த வீடியோ இருக்குது. இந்த வீடியோவை நீங்க இந்த கோவிலை பத்தி அருமை பெருமைகளை தெரிஞ்சுக்கிட்டாலே அவ்வளோ ஒரு பவித்திரம். இந்த கோவிலின் பேர் வந்து திருநறையூர். சனீஸ்வர பகவான் தன்னுடைய இரண்டு மனைவிகளான ஜேஷ்டா தேவி, மாந்தி தேவியுடன் தன்னுடைய இரண்டு புதல்வர்களுடனும் குளிகன் மாந்தியுடனும் குடும்ப சமேதராக காட்சி அருள் பாலிக்கிறார். அது மட்டும் இல்லாம அங்க தசரத மகாராஜா, அதாவது ராமபிரானுடைய தந்தை, அவருடைய நாட்டுக்கு ஒரு டைம் சனி வந்து ரோஹிணி நட்சத்திரத்துல இருந்து அப்போ ஒரு சில தோஷங்கள் பிடிக்கிறதாக வசிஷ்டர் வந்து சொன்னதுனால இந்த கோவிலுக்கு அவர் வந்து சூரிய தீர்த்தத்தில் குளித்து சனி பகவானை வந்து அவர் ஒரு சில சனி பகவானை வந்து ஒரு சோஸ்திரமாக சொல்லி வழிபடுகிறார். அதுவான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தசரத மகாராஜுக்கு இந்த கோவிலில் தன்னுடைய புதல்வர்கள் மனைவிகளுடன் மங்கள சனீஸ்வரனாக காட்சி அருள் பாலிக்கின்றார். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வந்து போகின்ற பக்தர்களுக்கு அவருடைய அனுகிரகம் கிடைப்பதாகவும் தோஷம் நீங்குவதாகவும் சொல்லப்படுகிறது. சோ இந்த கோவிலுக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு தனி விசேஷம் என்ன கேட்டீங்களா, ஜாதகத்துல சனி பகவான் மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு மாந்தி தோஷம் இருக்கிறதா சொல்றாங்க. மாந்தின்றது அதாவது வந்து சனி பகவானுடைய புதல்வன். மாந்தி தோஷம் கூட நிறைய பேருக்கு இருக்கிறதுனால நிறைய பேர் வாழ்வில வந்து முன்னேற முடியாம கஷ்டப்படுறாங்க. லக்னத்துல நிறைய பேர் இருக்கும். 11ஆம் இடத்தை தவிர இது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த மாந்தி வந்து எல்லாரையும் எஃபெக்ட் பண்ணதா சொல்லப்படுது. ஸோ இந்த மாந்தி தோஷம் நம்ம நீக்குவதற்காக எங்க பரிகாரம்னா இரண்டு இடங்கள் சொல்லப்படுகிறது. ஒண்ணு திருவலங்காடு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த திருநாரையூர்ல வந்து தன்னுடைய குடும்ப சமேதமா இருக்கிற அந்த மாந்தியை வந்து வழிபட்டோம்னா நம்ம மாந்தி தோஷம், அந்த சனீஸ்வரன் தோஷம், இந்த இரண்டு தோஷங்கள்ல இருந்து விடுபடுவதாக இங்க வந்து ஐதீகம் சொல்லப்படுதுங்க. சோ இங்க இருக்கிற ஈஸ்வரன் ராமநாத சுவாமி உடன் பர்வதவர்ஷினி தாயார். சோ இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு கேட்டீங்களா, ராமர் வந்து ராவண யுத்தத்துக்கு போயிட்டு வந்துட்டு இந்த கோவில்ல தன்னுடைய தந்தை ஸ்தலம்ன்றதுனால இந்த கோவிலுக்கு வந்து அவரு ராம தீர்த்தத்தை நிறுவி இங்க லிங்கம், அதாவது ஈஸ்வரனையும் பார்வதியையும் ஸ்தாபிதம் பண்ணி பிரதிஷ்டாபனம் செய்து அவர் வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த ஈஸ்வரன் வந்து ராமநாத சுவாமியின் பர்வத வர்ஷினியுடன் காட்சியளிக்கின்றார்.
இந்த கோவில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இங்கு ராமநாத சுவாமி மூலவர் கிழக்கு முகமாகவும் உடன் பர்வதவர்ஷினி தாயார் தெற்கு முகமாக காட்சி அருள் பாலிக்கின்றார். இங்கு மூலவருக்கு துவஜஸ்தம்பமோ பலிபீடமோ கிடையாது. அதற்கு பதிலாக சனி பகவானுக்கு இங்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டது மட்டுமில்லாமல் ஆகம விதிகளின்படி அவருக்கு துவஜஸ்தம்பம் இரும்பிலானது கட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பலிபீடமும் காகை வாகனமும் இங்கு உள்ளது. இங்கு சனி பெயர்ச்சி மற்றும் பிரதோஷ காலங்களில் மிகவும் சிறப்பாக பூஜைகள் செய்யப்படுகிறது. சனிக்கிழமை எல்லா வார சனிக்கிழமைகளிலும் 6 முதல் 7:30 மணிக்குள்ளாக மாந்தி தோஷ பரிகார நிவர்த்தியும் மற்றும் 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சனி தோஷ பரிகார தோஷ நிவர்த்தியும் இங்கு செய்யப்படுகிறது. இங்கு முக்கியமாக சொல்லப்படுவது சனிக்கிழமைகளில் அபிஷேகம் செய்யும் பொழுது பால் மேலிருந்து சனி பகவானுக்கு ஊற்றும் பொழுது நீல நிறமாக வருவதை இங்கு காண ஏராளமான பக்தர்கள் குவிகின்றனர். மற்றும் இங்கு அனுமன் ராமர் வந்து லிங்கம் பிரதிஷ்டாபனம் செய்து இந்த ஸ்தலம் பெருமையானதால் அனுமாரும் இங்கு ஒரு லிங்கம் பிரதிஷ்டாபனம் செய்து அந்த லிங்கத்துக்கு அனுமந்த லிங்கம் என்ற பெயரும் உண்டு. ஏப்ரல் மாத காலங்களில் சூரிய பகவான் நேரடியாக மூலவரை பார்க்க வருவதால் சூரிய பகவானின் அனுகிரகமும் இங்கு கிடைக்கிறது. இந்த சனி பகவானை நாம் தரிசித்தால் நமது ஜாதகத்தில் ஏற்படுகின்ற சனி தோஷம், ஏழரை தோஷம் மற்றும் அஷ்டம சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற தோஷங்களிலிருந்து நிவர்த்தி பெறலாம். இங்கு சனி பகவானை வணங்கினால் நமது சகல பாவங்களிலிருந்து விமோசனம் மற்றும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்து தீராத தீராத நோயிலிருந்தும் நாம் நீங்கி நலமுடன் வளமுடன் வாழலாம். இங்கு மாந்தி தோஷமும் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. பெரும்பாலான ஜாதகத்தில் மாந்தி தோஷ பரிகாரம் செய்யப்படுகிறது. இங்கு மாந்தி தோஷ பிரகாரமும் மிகவும்.
என்ன நேயர்களே, நாம இன்னைக்கு திருநறையூர் கும்பகோணத்துல இருந்த இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாசம் கடைசியில சனி பெயர்ச்சி நடக்குது. ஸோ சனி பெயர்ச்சி நல்ல விதமாக நம்ம நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடிந்தால் இந்த கோவிலுக்கு சென்று வாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கும். இது போன்ற வீடியோக்கள் நான் தொடர்ந்து போடணும்னா உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் என்னால் பண்ண முடியும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், என்னுடைய சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.